அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் les panneaux d'obligation 30 வட்ட வடிவம் நீலக்கலர். இந்த அறிவித்தல் பலகைகள் என்னத்தினை அறிவிக்கின்றது, அதில் சாரதிகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை இந்த வீடியோவில் காணலாம். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை அறிவிப்பதற்காக பயன்படுத்தப்படும் வட்ட வடிவம் நீலக்கலர் லே panneaux d'obligation. இது கட்டாயமாக நிச்சயமாக செய்யப்பட வேண்டும் என்பதனை அறிவிக்கின்றது.
1. Obligation de tourner à droite avant le panneau.
Number 1, கட்டாயமாக நிச்சயமாக நீங்கள் வலது பக்கம் திருப்ப வேண்டும் இந்த அறிவித்தல் பலகைக்கு முதல் வரும் ரோட்டில். ஒரு உதாரணத்துக்கு இந்த படத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் நேர போகிற road zone interdit, one way road, அதுக்கு போகக்கூடாண்டா அந்த பனவுக்கு முன்னுக்கு வலப்பக்கம் திரும்ப சொல்லி உங்களுக்கு பாதை காட்டி விடுவீங்க. அதே மாதிரி ஏதாவது திருத்த வேலைக்காக ரோட்டு பூட்டப்பட்டிருந்தால் ரோட்டில் வேலை நடக்கின்றது என்று இந்த மாதிரி அறிவித்து விட்டு வலது பக்கம் போக சொல்லி பாதை காட்டுவிடும். எனவே இந்த நீல கலர் வலப்பக்கம் போக சொன்னால் கட்டாயம் நீங்கள் அதைத்தான் செய்யலாம், வேற வழி பாதை உங்களுக்கு இருக்காது.
2. Obligation de tourner à gauche avant le panneau.
கட்டாயமாக அல்லது நிச்சயமாக இடது பக்கம் வரும் வீதியில் நீங்கள் திருப்ப வேண்டும். இந்த பனவுக்கு முதல் வரும் இடப்பக்க வீதியில் நீங்கள் திருப்ப வேண்டும். இதுவும் முதலாவது படத்தில் இருக்கின்ற மாதிரி வலப்பக்கம் என்னவோ அதேதான் இடது பக்கத்துக்கும்.
3. Contournement obligatoire par la droite.
Number 3, இது வலது பக்க ரோட்டில் நீங்கள் செல்ல வேண்டும், வலது பக்கமான லைனில் செல்ல வேண்டும் என்பதனை இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கின்றது. முதல் இருந்த படம் வலது பக்கம் திருப்ப வேணும் என்றதை அறிவித்தது. இது ரோட்டில் வலது பக்க லைனில் செல்ல வேண்டும் என்பதனை அறிவிக்கின்றது.
4. Contournement obligatoire par la gauche.
Number 4, இதுவும் மூன்றாவது படம் வலது பக்கம் எப்படியோ அதே போன்று கட்டாயமாக இடது பக்க லைனில் இடது பக்கமாக செல்ல வேண்டும் என்பதனை அறிவிக்கின்றது.
5. Direction obligatoire à la prochaine intersection, tout droit.
நம்பர் 5, அடுத்து வரும் வீதியில் நீங்கள் நேராக செல்ல வேண்டும். இது ஒற்றையடி பாதைகளில் சோன்சுனிக் எனப்படும் இடங்களில் நீங்கள் நேராக செல்ல வேண்டும். வேறு திசைக்கு திருப்ப முடியாது என்ற இடங்களில் இந்த பனுவை காணலாம்.
6. Direction obligatoire à la prochaine intersection, à droite.
Number 6, கட்டாயமாக அடுத்து வரும் வலது பக்க வீதிக்குள் நீங்கள் திருப்ப வேண்டும்.
7. Direction obligatoire à la prochaine intersection, à gauche.
Number 7, அடுத்து வரும் வீதியில் கட்டாயமாக இடது பக்கம் திருப்ப வேண்டும்.
8. Direction obligatoire à la prochaine intersection, tout droit ou à gauche.
Number 8, அடுத்து வரும் வீதியில் கட்டாயமாக நேராக அல்லது இடது பக்கம் செல்ல வேண்டும் என்பதனை இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கின்றது.
9. Direction obligatoire à la prochaine intersection, tout droit ou à droite.
Number 9, அடுத்து வரும் வீதியில் கட்டாயமாக நேராகவோ அல்லது வலதுபுறமாகவோ செல்ல வேண்டும்.
10. Direction obligatoire à la prochaine intersection, à droite ou à gauche.
Number 10, அடுத்து வரும் வீதியில் கட்டாயமாக நீங்கள் வலது அல்லது இடதுபுறமாக செல்ல வேண்டும்.
11. Piste ou bande obligatoire pour les cycles sans sidecar ou remorque.
Number 11, cycle மட்டும் செல்லக்கூடிய இடம் ரோட் என்பதனை இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கின்றது. இது ரோட்டிலையும் கீறி இருப்பினால் சைக்கிள் மட்டும் போகிற பாதை உண்டு. மேலே பனுவிலையும் செங்குத்தாக வச்சிருப்பினால் சைக்கிள் மட்டும் போகிற, அதில் வாகனங்களோ எதுவும் போகக்கூடாது.
12. Chemin obligatoire pour piétons.
இலக்கம் 12, நடப்பவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட வீதி. இது கூடுதலாக வனாந்தர பகுதிகள், கடற்கரையோரங்களில் வாகனங்களோ சைக்கிள்களோ அங்கே நடப்பவரை தொந்தரவு செய்யக்கூடாதென்று நடப்பவருக்காக ஒதுக்கப்பட்ட வீதி.
13. Chemin obligatoire pour cavaliers.
Number 13, குதிரை சவாரி செய்பவர்கள், குதிரை ஓட்டி பழகுபவர்கள் பயன்படுத்தப்படும் வீதிகள் அல்லது இடங்கள் என அடையாளப்படுத்தப்படுகின்றது.
14. Vitesse minimale obligatoire.
Number 14, குறைந்தபட்ச வேகம் 30வது கட்டாயம் இருக்க வேண்டும் என்பது இதனுடைய அர்த்தமாகும். இது நகரங்களுக்கிடையில் 50 அனுமதிக்கப்பட்ட இடத்தில் 30க்கு கீழ் நீங்கள் செல்வதினால் பிற சாரதிகளுக்கு தொந்தரவாகவும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் என்பதற்காகவும் 30ற்கு மேல் இருக்க வேண்டும். வீதியில் அங்கீகரிக்கப்பட்ட வேகத்தில் போக்குவரத்து நெரிசல் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஓட வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. இது அதிஉயர் சாலையில் 80க்கு கீழ் ஓடக்கூடாது என்றும் நகரங்களுக்கிடையில் 30க்கு கீழ் ஓடக்கூடாது என்றும் இப்படியான அறிவித்தல்கள் வைக்கப்படுகின்றது.
15. Chaîne à neige obligatoire sur au moins deux roues motrices.
Number 15, குளிர்காலங்களில் பயன்படுத்தப்படும் டயர்களுக்கு பாவிக்கும் செயின் கட்டாயம் என்பது இதனுடைய அறிவித்தலாகும்.
16. Voie réservée aux véhicules de service régulier de transport en commun.
Number 16, பொது போக்குவரத்து பேருந்துகளுக்காகவும் டாக்ஸிக்காகவும் ஒதுக்கப்பட்ட வீதி என்பதனை அறிவிக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்தில் பேருந்து, டாக்ஸி போன்ற பொது வாகனங்கள் செல்ல முடியும்.
17. Voie réservée aux tramways.
Number 17, நகரங்களுக்கிடையில் செல்லும் சிறு ட்ரெயின், டிராம்பே செல்லும் பாதை என்பதனை அறிவிக்கின்றது.
18. Autre d'obligation dont la nature est mentionnée par une inscription sur le panneau.
Number 18, இருள் சூழ்ந்த பகுதிகளுக்குள் செல்லும் போது, குகை, பாலங்கள், வனாந்தர பகுதிகளில் செல்லும் போது லைட், வாகனத்தின் லைட்டுகளை போடும்படி இந்த பனு அறிவிக்கின்றது. இந்த படத்தில் நீல வட்டம், அதில் குறிப்பிடப்பட்டவை ஒப்ளிகேஷன், கட்டாயம் கடைப்பிடிக்கப்பட வேண்டியவை என்றும், அதில் சிவப்பால் கோடிடப்படுவது அந்த பகுதி முடிவடைந்து விட்டது என்பதனையும் குறிக்கின்றது. இந்த படத்தில் பார்த்தீங்களன்னு சொன்னால், இப்போ முதலாவதாக சைக்கிள் ஓடுபவர்களுக்குரிய வீதி முடிவடைந்து விட்டது. இரண்டாவது பாதசாரிகளுக்குரிய வீதி முடிவடைந்து விட்டது. குதிரை சவாரி செய்பவர்களுக்குரிய இடங்கள் அல்லது வீதி முடிவடைந்து விட்டது. கட்டாயமாக குறைந்தபட்சம் 30இல் செல்ல வேண்டிய இடம் வீதி முடிவடைந்து விட்டது. குளிர்காலத்தில் சினோக்காக போட்டு ஓடப்படும் செயின் பகுதி முடிவடைந்து விட்டது. பேருந்துக்குரிய ஒதுக்கப்பட்ட வீதி முடிவடைந்து விட்டது. நீங்கள் லைட்டுகள் போடப்பட வேண்டிய இடங்கள் பகுதிகள் முடிவடைந்து விட்டது என்பதனை இந்த படங்கள் குறிக்கின்றது. இத்துடன் வட்ட வடிவம் நீலக்கலர் அறிவித்தல் பலகையை முடித்துக் கொள்ளுகின்றேன். அடுத்த வீடியோவில் சச்சதுர நீல அறிவித்தல் பலகைகள் என்னத்தினை அறிவிக்கிறது என்பதனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.